எம்மொழி செம்மொழி எனச் சொல்லும் புகழ் கொடுத்தாய். உன்னாலே பிறந்தோம், உலகத்தில் வாழ்கின்றோம். அகம் நீ, புறம் நீ, எம் ஆருயிரும் நீ. ஒரு அறிஞர். தமிழில் அறிவியல் தமிழ் நாம் சொல்லிக் கொள்கிற அளவுக்கு வளர்ந்ததாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த பணியிலே இருக்கிற ஒரு பெருந்தகை ஐயா டெல்லி பாபு அவர்கள். என்னுடைய பள்ளியில் எனக்கு தெரிந்த நண்பர்களுடைய பள்ளியிலெல்லாம் ஐயாவுடைய சொற்பொழிவை கொண்டு சேர்க்கிற அந்த பணியை நான் செய்து கொண்டிருந்தேன். என்றும் நான் விரும்பக்கூடிய ஒரு பெருந்தகை இந்த மலரை வெளிகிற அந்த பெருமணியை செய்திருக்கிறது. ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
புத்தக திருவிழா என்பது மிகப்பெரிய முயற்சி. அவர் பாராட்டுதலுக்கு உரியவன் என்று நான் என்னை கருதுவதை விட அந்த பாராட்டுதலுக்கு உரியவனாக என்னை உயர்த்தி கொள்ள முயற்சிக்கிறேன். முத்துமணி அண்ணனோடு தோளோடு துணை நின்றால் இது போன்ற மிக சிறந்த நிகழ்ச்சிகளை நடத்தலாம். மீண்டும் ஒரு முறை எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
மலர் உருவாக்கம் பணியில் ஈடுபட்ட குழுவினரின் தன்னலமற்ற உழைப்பிற்கும் அவர்கள் காட்டிய முழுமையான அக்கறைக்கும் என் மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த குழுவினரின் பொறுமை, அர்ப்பணிப்பு, தீவிர உழைப்பை அனைத்தும் பாராட்டத்தக்கது. இத்தகைய அரும்பணி செய்தவர்களை ஊக்குவித்து பாராட்ட வேண்டும். அவர்களின் தொண்டாற்றல் காரணமாகவே இவ்விழா மேலும் சிறப்பாக திகழ்கிறது.
மருத்துவமனையின் இயக்குனர் திரு.
புரட்சி கவிஞனின் வரிகளை முன்வைத்து அறிவியல் வாசனையோடு என் அன்பின் வணக்கங்களையும் மலர் வெளியீட்டு விழா வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய குடும்ப உறுப்பினர்கள், தோழர்கள் பலர் இங்கே இருக்கிறார்கள். தமிழ் நிகழ்வு என்கிற உணர்வோடு வந்திருக்கிற உங்கள் அனு அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி எண்பத்தி நான்கு வயதான ஒரு பாட்டி இறந்து போனார். பாட்டிகள் இறந்து போவது செய்தியாவதில்லை. அந்த நாள் உலகத்தின் எல்லா ஊடகங்களிலும், ஆங்கில ஊடகம், உலகத்தில் இருக்கக்கூடிய பல மொழிகளை சார்ந்த எல்லா ஊடகங்களிலும் அந்த பாட்டியினுடைய மரண செய்தி மிக முக்கியமான இடத்தில் முக்கியத்துவம் தந்து பிரசுரிக்கப்பட்டது. எண்பத்தி நான்கு வயதான அந்தமானை சார்ந்த மூதாட்டி இறந்திருக்கிறார் என்கிற தகவல். ஏன் அவருக்கு அவருக்கு ஏன் முக்கியத்துவம் தந்து ஒரு ஆங்கில நாளிதழில், பிறகு நான் தேடி பார்த்தபோது உலகத்தின் பல மொழிகளில் அந்த பாட்டியினுடைய மரண செய்தி பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஏன் தெரியுமா நண்பர்களே? எண்பத்தி நான்கு வயதான அந்த பாட்டி தான் போ என்னும் மொழி குடும்பத்தின் கடைசி குடிமகள். அந்த பாட்டியின் மரணத்திற்கு பிறகு போ மொழியில் பேச ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இல்லை. அந்த பாட்டியின் மரணத்தில் போ மொழியில் ஒப்பாரி வைக்கவும் ஒருவரும் இல்லை நண்பர்களே. ஒரு ஒரு பாட்டியினுடைய மரணம் அந்த மொத்த மொழி குடும்பத்தையும் வழித்தெடுத்து அழித்து ஒழித்து விட்டது. யுனெஸ்கோ சொல்கிறது, இன்றைய தேதியில் உலகில் ஏறக்குறைய ஏழாயிரம் மொழிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு இரண்டு வாரத்திலும் ஒரு மொழி செத்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. தெரியுமா நமக்கு? இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய ஏழாயிரம் மொழிகளில் நாற்பது சதவீத மொழிகள் அழிந்துவிடும் என்று யுனெஸ்கோ ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறது. இதுதான் மொழிகளின் நிலை. படிப்படியாக மொழிகளை இழந்து கொண்டிருக்கிறோம். மொழி என்பது இங்கே வா அங்கே போ என்கிற ஒரு ஒரு சொல்லாடலாக, ஒரு எழுத்தாக, ஒரு பேச்சாக மட்டும் நாம் நிறை நினைத்து விடக்கூடாது. தமிழ் என்பது வெறும் ஒரு மொழியா? இல்லையே. தமிழ் என்பது தமிழ் உணவு முறை இருக்கிறது, தமிழ் மருத்துவம் இருக்கிறது, தமிழ் விவசாய முறைகள் இருக்கின்றன, தமிழ் விளையாட்டுகள் இருக்கின்றன, ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட தமிழ் வீர விளையாட்டுகள் இருக்கின்றன, தமிழ் உடை இருக்கிறது. தமிழ் என்பது ஒரு மொழி அல்ல, தமிழ் என்பது ஒரு வாழ்வியல் முறை. Tamil is not a language, Tamil is a lifestyle.
அதுபோல ஒவ்வொரு மொழிக்கும் இந்த வேர் இருக்கும். மொழி என்பது இங்கே வா அங்கே போ என்று நாம் குறுக்கி விடக்கூடாது. அது கன்னடமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம். ஒவ்வொரு மொழியும் உயிர்ப்போடு திகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய குடும்பத்தினுடைய அடிநாதமாக ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏழாயிரம் மொழிகளில் இந்த நூற்றாண்டின் இறுதியில் மூவாயிரம் மொழிகளை நாம் இழந்திருப்போம். ஒவ்வொரு இரண்டு வாரத்திலும் ஒரு மொழி செத்து கொண்டிருக்கிறது. ரவீந்திரநாத் தாகூரின் கவிதை வரிகள் அலைகளாக வருகிறது. இளைஞனே, fear not the waves of the sea, but mind the leaks in your own vessel. அலைகளை கண்டு அஞ்சாதே, உன் கப்பலில் இருக்கிற துளைகளை செப்பனிடு. அலைகள். இங்கிலீஷ் வருது சார், இங்கிலீஷ் மீடியாவுக்கு முன்னாடி நம்ம நிற்கவே முடியாது சார். டிஜிட்டல் வந்துருச்சு சார், அதுக்கு முன்னாடி நம்ம நிற்கவே முடியாது சார். டச் ஸ்கிரீன் ஜெனரேஷன், தொடு திரை தலைமுறை வந்துருச்சு சார், இவங்க படிக்க மாட்டேங்கிறாங்க சார். இதையெல்லாம் வந்து அலைகளை பார்த்து அலைகளை வியாக்கியானம் செய்து கொண்டு அலைகளை வர்ணித்து கொண்டிருக்கிறோம். நம் கப்பலில் இருக்கிற துளைகளை அடைக்க வேண்டிய தருணம். நண்பர்களே, எனது வீட்டில் தொலைக்காட்சி இல்லை, மூவாயிரம் புத்தகங்கள் வைத்திருக்கிறேன். ஒரு அறிஞர் சொன்னார், படித்தவர்கள் படிப்பதில்லை என்று சொன்னார். அது என்ன முரண்தடை மாதிரி இருக்கு இல்லையா? படித்தவர்கள் படிப்பதில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, படித்தவர்கள் வாசிப்பதில்லை. எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க, வீட்டுல போனா மெடிசின் புக் இருக்கு, மருத்துவம் சார்ந்த புத்தகம் இருக்கிறது. ஒரு பொது அறிவு சார்ந்த நூல் இல்லை, ஒரு வாழ்க்கை வரலாறு இல்லை, ஒரு நாவல் இல்லை, ஒரு ஒரு கவிதை நூல் இல்லை. சட்டம் படித்திருக்கிறார்கள், சட்ட புத்தகமாக நிறைந்திருக்கிறது. ஆனால் வீட்டில் பொது புத்தகம் இல்லை. அவர்கள் ரெண்டு விஷயமா பார்க்கிறேன், ஒன்னு படிப்பு, இன்னொன்னு வாசிப்பு. Studying is differ different from reading. படித்தல் ஒன்று, வாசித்தல் ஒன்று. எல்லோரும் படிக்கிறோம், ஏன்னா பட்டம் கிடைக்கும். படித்தா பள்ளிக்கூடத்துல பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறுவோம், பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, கல்லூரியில பட்டம் கிடைக்கும். வாசிச்சா என்ன கிடைக்கும்? படித்தால் இது கிடைக்கிறது, வாசித்தால் என்ன கிடைக்கும்? நண்பர்களே, என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்கிறேன். நான் பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்கிற இயந்திர பொறியியல் படித்தேன். படித்து விட்டு ரயில்வேயில் பொறியாளராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அங்கே ரயில்வே நூலகத்தில் புத்தகங்களை நான் வார இறுதியில் வாசிப்பேன். நான் எட்டாம் வகுப்பிலிருந்தே நூலகத்தில் உறுப்பினராக மாறி தொடர்ந்து வாசித்து வந்த மாணவன் நான். அப்பொழுது ரயில்வே நூலகத்தில் நான் பார்த்த ஒரு புத்தகம் என்னை மிகவும் கவர்ந்தது. அந்த புத்தகத்தை எடுத்து புரட்ட ஆரம்பித்தேன். அவ்வளவுதான், முதல் புரட்டல் தான். வழக்கமா நம்ம தான் புத்தகத்தை புரட்டுவோம் இல்லையா? அந்த புத்தகம் என்னை புரட்டி போட்டது. அந்த புத்தகம் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய அக்னி சிறகுகள் என்கிற புத்தகம்.
அந்த புத்தகத்தை படிக்கும்பொழுது நான் விஞ்ஞானி கிடையாது. அந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் ரயில்வே பொறியாளர், ஒரு பயிற்சி பொறியாளர். அந்த புத்தகம் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டது. படிப்பு படித்தால் இது கிடைக்கும், வாசித்தால் என்ன கிடைக்கும்னு கேள்வி வருது இல்லையா பொதுவெளியில. படித்தால் வேலை கிடைக்கும், வாசித்ததால் எனக்கு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்யலாம் என்றால், குறைந்தபட்சம் ஒரு தமிழ் நாளிதழை தினம்தோறும் படிக்கலாம், படிக்க செய்யலாம். ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு புத்தகத்தை வாசிக்க வாசிக்கலாம், வாசிக்க செய்யலாம். தமிழ் பெயராக இடலாம். எல்லாம் வட இந்திய பெயர்களாகவே நாம் பார்க்கிறோம். குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் தூய தமிழ் பெயராக அவர்களுக்கு சூட்டி அதை கூப்பிடுவதன் மூலம், அழைப்பதின் மூலம் தமிழ் ஒலி நமது வீட்டின் வரவேற்பறைகளில் வாசம் செய்யட்டும். ஒரு மொழி உயிர்ப்புடன் இருப்பதற்கு பல காரணிகளை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். ஒரு மொழி உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்றால் ஒரு தற்கால சமகால ஜன கூட்டம் அதை பேசு பேசு பொருளாக, பேச்சு மொழியாக பேச வேண்டும். பிறகு அதை ஒரு பேசு மொழியாக பேச வேண்டும். இரண்டாவது, அந்த மொழியில் இலக்கியங்கள் எழுதப்பட வேண்டும். நாவல், இதிகாசங்கள், கவிதைகள், கட்டுரைகள் போன்று எழுதப்பட வேண்டும். மூன்றாவது, அந்த மொழியில் திரைப்படங்கள் எடுக்கப்பட வேண்டும். குறும்படமாக இருக்கட்டும், முழுநீள திரைப்படங்களாக இருக்கட்டும், அது திரை மொழியாகவும் அந்த மொழி இருக்க வேண்டும். பிறகு இணையத்தில், இன்டர்நெட் இணையத்தில் புழங்குகிற மொழியாக இருக்க வேண்டும். இப்படி பல அளவீடுகள் இருக்கின்றன. இவைகளை எல்லாம் பார்த்துதான் ஒரு மொழி வழக்கொழிந்திருக்கிறதா அல்லது வளர்ச்சி அடைந்திருக்கிறதா என்று ஆராய்ச்சியாளர்கள் தீர்மானிக்கிறார்கள். நாமும் இதை நாம் தமிழை அடுத்த தளத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டிய மிக முக்கியமான நார்ச்சந்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் மட்டும் தமிழ் வாசித்தால் போதாது, நமது பிள்ளைகளும் வாசிக்க வேண்டும், பிள்ளைகளின் பிள்ளைகளும் வாசிக்க வேண்டும். இணையத்திலும் நம்முடைய கைபேசியில் நாம் தமிழில் தட்டச்சு செய்து அனுப்பலாம். ஆக தமிழை எப்படி வேண்டுமானாலும் உங்களுடைய அந்த டிஜிட்டல் ஸ்பேஸ் என்கிற எண்ம தளத்தில் நீங்கள் கொண்டு செல்லலாம். உங்களுடைய கைபேசியிலும் அல்லது இணையம் சார்ந்த உள்ளீடுகளிலும் தமிழை மிக வீரியத்தோடு நம்மால் கொண்டு செல்ல முடியும். நாம் மட்டுமன்று நம்முடைய அடுத்த தலைமுறையும் இதை இதை கொண்டு செல்ல வேண்டும். சிறு பிள்ளைகளுக்கு நம்முடைய வீடு, நாம் எந்த பிரதேசத்தில் இருந்தாலும் நம்முடைய வீடு ஒரு குட்டி தமிழகமாக இருக்க வேண்டும். நம் மொழிதான் நம்முடைய அடையாளம். என் அன்பு நண்பர்களே, இந்த தருணத்தில் இப்படிப்பட்ட உலக கலாச்சார சமூக பொருளாதார சூழலில் மொழிகள் உலகந்தோறும் சந்தித்து வருகிற சிக்கல்களும் சவால்களுக்கும் மத்தியில் தமிழ் மட்டும்தான் இப்படிப்பட்ட சிக்கலில் இருக்கிறது என்று நீங்கள் தவறாக நினைத்து விட வேண்டாம்.
எல்லா இந்திய மொழிகளும் எல்லா உலக மொழிகளுக்கும் இப்படிப்பட்ட சிக்கல் இருக்கிறது. எல்லா மொழிகளும் ஆங்கிலம் என்பது ஒரு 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 அந்த மொழியினுடைய அடிப்படையை தகர்க்க வந்த மொழியாக பார்க்கப்படுகிறது. ஆங்கிலத்திலேயே கூட எழுத்துக்கும் காட்சிக்கும் இடையிலான ஒரு போர் தொடங்கி இருக்கிறது. ஆக மொழிகளுக்கு இடையிலான போர் என்கிற தளத்திலிருந்து எழுத்துக்கும் காட்சிக்குமான போராக இன்னொரு சவால் விரிந்திருக்கிறது. இது தமிழுக்கு மட்டுமே உரித்தானதல்ல, எல்லா மொழிகளும் இந்த வெம்மையை பொதுவெளியில் சந்தித்து வருகின்றன. எல்லா தாய்மொழி பேசுகிறவர்களும் அவ்வவர் தத்தமது தாய்மொழிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டை அல்லது அந்த தாய்மொழியை எப்படி நாம் நிலைப்படுத்துவது என்கிற அங்கலாய்ப்போடு தான் தவிக்கிறார்கள். இந்த சூழலில் புத்தக திருவிழாக்கள் பொதுவெளியில் வாசிப்பை கொண்டு செல்லும், பொதுவெளியில் இளைஞர்கள் மத்தியில் வாசிப்பை குறித்ததான ஒரு ஈர்ப்பை, ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை பொதுவெளியில் நிறைவேற்றும். இப்படிப்பட்ட அளப்பரிய பணியை ஒரு ஒரு செய்தியாளர்கள் செய்வது, பத்திரிகையாளர்கள் செய்வது மிக மிக போற்றுதலுக்குரியது. உலக அளவில் இப்படிப்பட்ட மொழி வெம்மை சூழலில் ஒரு புத்தக கண்காட்சியை நடத்துவதே ஒரு வேள்வி. அந்த வேள்வியை செய்து கொண்டிருக்கிற கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர்களுக்கு நாம் எல்லோரும் நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். இந்த மலர் வெளியீட்டு விழா வழக்கமா மருத்துவமனைகள்ல குழந்தைகள் பிறக்கும், இன்னைக்கு தமிழ் புத்தகம் பிறந்திருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். நான் முதல் புத்தக திருவிழாவிலும் பேசினேன், இரண்டாவது புத்தக திருவிழாவில் என்னுடைய புத்தகம் வெளியானது, மூன்றாவது புத்தக திருவிழாவில் என்னுடைய வெள்ளோட்டம் வெள்ளட்டும் என்கிற புத்தகம் வெளியாக இருந்த நிலையில் என்னுடைய தாயை நான் இழந்தேன். புத்தக திருவிழாவில் என்னால் பங்கேற்க முடியவில்லை. ஏற்கனவே ஒத்து நான் வருகிறேன் என்று தேதி கொடுத்திருந்தும் அந்த விஞ்ஞானிகள் கூட்டத்தில் என்னால் பங்கேற்க முடியவில்லை. என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாவும் இன்று வரை நிகழவில்லை. எனக்கு ஒரு மனக்குறை இருந்தது. வருடந்தோறும் நாம் இந்த புத்தக திருவிழாவில் ஒரு பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். திரை மறைவிலும் மறைவிலும் மேடையிலும் ஏதாவது ஒரு பங்கு என்னுடைய ஒரு தமிழுக்கான பங்களிப்பாக தமிழ் கூறும் நல்லுலகில் பொது வெளியில் அறிவியல் தமிழை எளிய வடிவில் விதைக்கிற முயற்சியாக நாம் எதையாவது செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வருடம் அதை தவற விட்டு விட்டோமே என்கிற ஒரு வருத்தம் இருந்தது. நல்ல வேளை மலரை காலதாமதமாக முடித்திருக்கிறார்கள். தாமதம் கூட பாராட்டத்தக்கது என்பது இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது. எனக்கும் புத்தக கண்காட்சிக்குமான ஒரு நூல் தொடர்பு, புத்தக தொடர்பை நான் நூல் தொடர்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த நூல் தொடர்பு அருந்து விடாமல் இன்று நானும் மூன்றாவது புத்தக காட்சியில் ஒரு பங்காற்றி இருக்கிறேன் என்கிற வாய்ப்பை வழங்கிய கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்திற்கும் இதையெல்லாம் கண்ணுற்று மிக புன்முறுவலோடு தமிழை பருகி கொண்டிருக்கிற உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது எந்த துறையில் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் தமிழ் நம்மோடு இருக்க வேண்டும். தமிழ் வாசிப்பு மிக மிக அவசியம் நண்பர்கள்.
தொடர்ந்து வாசிப்போம், தமிழ் பத்திரிகைகளை வாசிப்போம். நான் தினம்தோறும் இரண்டு தமிழ் பத்திரிகைகளை வாசிக்கிறேன், டிஜிட்டல் வடிவிலும் ஒரு அச்சுத்தாள் வழி வடிவிலும், பிறகு ஒரு ஆங்கில நாளிதழ் வாசிக்கிறேன். இதுதான், நான் தொலைக்காட்சி பார்ப்பதில்லை என்பதனால் வெளி உலகம் எனக்கு இப்படி நாளிதழ்களின் மூலமாகவே வெளி உலக தகவல்கள் என்னை வந்தடைகின்றன. காலைதோறும் ஒரு தமிழ் மலர் நமது வாசல் தட்டி கதவு நம்முடைய வாசற்படியில் நமக்காக காத்திருக்கிறது. தினம்தோறும் தமிழ் படிக்கிறோம், தினம்தோறும் செழிப்பு பெறுகிறோம், பொலிவு பெறுகிறோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.